நாற்பது மெகா சபைகளை அமைக்க திட்டமிட்டுள்ள இந்திய திருச்சபை. இந்தியாவின் மிகப்பெரிய சபைகளில் ஒன்றான கல்வாரி சபை அடுத்த பத்து ஆண்டுகளில் நாற்பதற்கும் மேற்பட்ட புதிய மெகா சபைகளை நிறுவ திட்டமிட்டுள்ளது. ஹைதராபாத்தில் அமைந்துள்ள இந்த சபையானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து ஆராதனைகளை நடத்துகிறது. ஆனால் மூன்று லட்சம் உறுப்பினர்களை கொண்ட இந்த சபையில் ஒவ்வொரு ஞாயிறு ஆராதனையிலும் பதினெட்டாயிரம் விசுவாசிகள் மட்டுமே சபையினுள் அமர முடியும். இரண்டாயிரத்து ஐந்தில் வெறும் இருபது உறுப்பினர்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட சபை மாதத்திற்கு மூன்றாயிரம் புதிய விசுவாசிகளை சேர்த்து கொண்டு வேகமாக வளர்ந்து வருகிறது. இங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வருவதற்கு காரணம் இயேசுவின் தூய வார்த்தையை பிரசங்கிப்பதே என்று சபையின் நிறுவனரும் போதகருமான சதீஷ்குமார் கூறியுள்ளார். கல்வாரி சபையின் அவுட்ரீச் மூலம் இந்தியாவில் மட்டுமன்றி அண்டை நாடுகளிலும் பதினேழு மொழிகளில் போதகரின் நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகின்றன. இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான துன்புறுத்தல்கள் அதிகரித்து வரும் நிலையிலும் போதகர் சதீஷ்குமார் தேவன் கொடுத்த ஊழியத்தில் உறுதியாக இருக்கிறார். மேலும், நான் இறப்பதற்கு முன் ஒவ்வொரு இந்தியனும் நற்செய்தியை கேட்டு தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்று கூறியுள்ளார்.
செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சொல்லப்பட்டது போல, கல்வாரி திருச்சபை கட்டவிருக்கும் நாற்பது சபைகளின் தேவைகளை சந்தித்து தடைகளை நீக்கும்படியாக தேவனை நோக்கி ஜெபிப்போம்.
கொடிய ரயில் விபத்தில் உயிர் பிழைத்த ஒரு பெண்ணின் சாட்சி. மே பனிரெண்டு இரண்டாயிரத்து பதினைந்து அன்று அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் நடந்த ஒரு பயங்கர ரயில் விபத்தில் உயிர் பிழைத்த ஜெரலின் ரிட்டர் கடந்த ஜூன் மாதம் தனது உயிரை காப்பாற்றிய தேவனின் கிருபையை பற்றி christian பிராட்காஸ்டிங் நெட்வொர்க்கில் சாட்சியை அளித்தார். ஜெரலின் ரிட்டர் தனது வேலையை முடித்துவிட்டு ஆம்ட்ராக் ரயிலில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது அந்த ரயில் திடீரென விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சில மணி நேரங்களுக்கு பிறகு இடிபாடுகளுக்கு இடையில் சிக்கியிருந்த ஜெரலினை மீட்பு பணியாளர்கள் கண்டுபிடித்தனர். சாவின் விளிம்பிலிருந்து ஜெரலின் ஐசியூக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவர் உயிர் பிழைப்பாரா என்று மருத்துவர்கள் சந்தேகித்தனர்.
கோமா நிலைக்கு செல்லவிருந்த அவர் மூன்று நாட்களுக்கு பிறகு அதிசயமாக எழுந்தார். ஜெரலின் உயிர் பிழைத்ததற்கு அவருடைய ஜபமே காரணம் என்று உணர்ந்தார். இந்த விபத்தில் இருந்து காப்பாற்றிய தேவனின் கிருபையை எண்ணி அவருக்கு நன்றி செலுத்தி அவரும் அவரது குடும்பத்தாரும் சாட்சியளித்தனர்.
தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சங்கீதக்காரன் சொல்வது போல, கொடிய ரயில் தடம் புரண்ட ஆபத்தில் இருந்து ஜெரலின் ரிட்டரை காப்பாற்றிய தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இது போன்ற சாட்சிகளின் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்பட்டு தேவனிடம் திரும்பவும் ஜெபிப்போம்.
கிறிஸ்தவ ஊழியர்களுக்கு டிஜிட்டல் ஞானம் எப்படி இருக்க வேண்டும்? அசிசா கிரீன் டிஜிட்டல் தியாலஜியில் டாக்டரேட் பட்டம் பெற்ற பெண் கிறிஸ்தவ போதகர் ஆவார். இவர் கிறிஸ்தவ தலைவர்களுக்கு டிஜிட்டல் ஞானம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சி செய்து வருகிறார். டிஜிட்டல் மீடியாவின் பயன்பாடு பாராட்டத்தக்கதாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கை, கவனம் மற்றும் மனநலத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்கலாம் என்று குறிப்பிடுகிறார். டிஜிட்டல் தொழில்நுட்ப பயன்பாட்டை ஒதுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. டிஜிட்டல் மீடியாக்களின் தாக்கத்தை புரிந்து கொண்டு கிறிஸ்தவ தலைவர்கள் தங்களது ஊழியங்களை வழங்கலாம் என்று அசிசா கூறுகிறார். அப்படி கிறிஸ்தவ தலைவர்கள் டிஜிட்டல் ஊடகத்தை தவிர்க்க நினைத்தால் முதியோர், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், சபைக்கு செல்ல முடியாதவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. சமீப காலமாக சபைகளில் உள்ள தொலைதூர விசுவாசிகளை இணைக்க டிஜிட்டல் மீடியா அவசியமாகிவிட்டது. எனவே டிஜிட்டல் நெறிமுறைகளை புரிந்து கொண்டு அதை சரியாக நிர்வகிப்பதன் மூலம் கிறிஸ்தவ தலைவர்கள் தேவனை பற்றிய நற்செய்தியை தங்கள் சபைகளுக்கு பரப்ப முடியும். மேலும் டிஜிட்டல் நம்மை கட்டுப்படுத்தாமல் நம்மால் அதை கட்டுப்படுத்தி நன்மைகளை பெற முடியும் என்று அசிசா கூறியுள்ளார்.
டிஜிட்டல் முறை ஊழியம் அநேகருக்கு பயன்படும் வகையில் இருக்கவும், மேலும் இந்த டிஜிட்டல் முறையின் மூலமாய் அநேக ஊழிய சேவைகள் வளரவும் தேவனை நோக்கி விண்ணப்பிப்போம்.
ஹைட்டியில் நிமிடத்திற்கு ஒரு குழந்தை வன்முறையால் பாதிக்கப்படுகிறது. ஹைட்டியில் நடந்து வரும் வன்முறையால் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான குழந்தைகள் இடம்பெயர்ந்துள்ளனர். கடந்த மார்ச் முதல் நிமிடத்திற்கு ஒரு குழந்தை வன்முறையால் பாதிக்கப்படுவதாக யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. வன்முறை, பாலியல் துன்புறுத்தல், குழந்தை கடத்தல் மற்றும் அடிமை தொழிலாளி போன்ற ஆபத்துகளுக்கு குழந்தைகள் ஆளாக நேரிடும் என்பதால் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் வேறொரு இடத்திற்கு செல்கிறார்கள். நிலையற்ற அரசியல், வறுமை, நோய்கள் மற்றும் பல பேரிடர்களால் ஹைட்டியில் உள்ள பல குடும்பங்கள் பொருளாதார தடைகளை எதிர்கொள்கின்றனர். அக்குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் சுகாதாரமற்ற இடங்களில் வசிப்பதால் காலரா போன்ற நோய்களால் பாதிக்கப்படுகின்றனர். சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதார வசதியின்மை அவர்களை கடுமையாக பாதித்துள்ளது.
மூடியே கிடக்கும் பள்ளிகளால் பல குழந்தைகளுக்கு கல்வி தடையாகிறது. பல குழந்தைகள் ஆயுத குழுக்களில் சேர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இது அவர்களின் உரிமைகள் மற்றும் சர்வதேச சட்டங்களை மீறுவதாகவும் இதனால் நாட்டில் பல சேதங்கள் ஏற்படலாம் என விமர்சகர்கள் கூறுகின்றனர்.
ஹைட்டியில் தொடரும் வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்காக தேவனை நோக்கி மன்றாடுவோம். வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று சொன்ன தேவன் இந்த நாட்டிற்கு சேமத்தை தரும்படியாக ஜெபிப்போம்.
பப்புவா நியூகினியாவில் ஆச்சரியத்தை ஏற்படுத்திய ஞானஸ்நானம் நிகழ்வு. பப்புவா நியூகினியாவில் சமீபத்தில் நடந்த ஒரு முக்கிய நிகழ்வு உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. பிஎன்ஜி ஃபார் கிரைஸ்ட் அமைப்பு ஏற்பாடு செய்த நிகழ்வில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் ஞானஸ்நானம் பெற்றனர். Papua New Guinea Union Mission தலைமையில் பல்வேறு கிறிஸ்தவ அமைப்புகளின் ஆதரவுடன் இந்த ஆவிக்குரிய மாற்றத்தின் அலை கொண்டு வரப்பட்டது. நாடு முழுவதும் தினசரி வழிபாட்டு நிகழ்வுகளில் பங்கேற்று நற்செய்தியை பகிர்ந்து கொண்ட போதகர்கள் இந்த மாபெரும் ஞானஸ்நானத்தை தேவனின் அற்புதம் என்று விவரித்தனர். இந்த ஆராதனையின் போது பகிரப்பட்ட நற்செய்திகள் புதிய விசுவாசிகளுக்கு இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொள்ள உதவியது. போதகர் டெட் வில்சன் இந்த விசேஷமான நிகழ்வை பப்புவா நியூகினியாவில் ஊற்றப்பட்ட பரிசுத்த ஆவியின் வல்லமை என குறிப்பிட்டார். பப்புவா நியூகினியா யூனியன் மிஷனை சேர்ந்த போதகர் மில்லர் கியூசோ பரிசுத்த ஆவியின் வல்லமையால் நற்செய்தியை பரப்பும் முயற்சியில் இது மிகப்பெரிய வெற்றியாகும் என்றார்.
பப்புவா நியூ கினியாவில் ஞானஸ்நானம் பெற்ற ஆயிரக்கணக்கானவர்களுக்காகவும் கிறிஸ்துவுடனான அவர்களின் புதிய பயணத்தில் அவர்களை வழிநடத்தும் தலைவர்களுக்காகவும் ஜெபிப்போம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ray of hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.